நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் பின்னால் மறைந்திருக்கும் உண்மையை குறித்து நாம் தியானிக்கலாம். நீதிமொழிகள் 25:2 ஒரு அழகான வசனம் உள்ளது. கர்த்தருடனான என் கிறிஸ்துவ நடைப்பயணத்தில் என் இருதயத்தில் எடுத்துக்கொண்ட இந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. எளிமையான வார்த்தைகளில் கூற வேண்டுமானால், கர்த்தர் தம் வார்த்தையில் பல விஷயங்களை மறைத்து வைத்திருக்கிறார். எல்லா மனிதர்களும் ராஜாக்களும் கூட அவர் மனுக்குலத்திற்கு வாழ்நாள் முழுவதும் என்ன நிர்ணயித்திருக்கிறார் என்பதை தேட வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். எரேமியா 33:20 வசனத்தை வாசித்து பாருங்கள். மற்றும் அவருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தும் இந்த உடன்படிக்கையை நாம் உடைக்க முடியாது. வேதாகம வசனம் நமக்கு கற்பிப்பது போல இரவும் பகலும் ஒவ்வொரு நாளும் தோன்றும். எந்த மனிதனாலும் தேவ தூதர்களாலும் பிசாசாலும் அதை மாற்ற முடியாது. சமீப காலமாக ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரவில் வேலை செய்துவிட்டு பகலில் தூங்குகிறார்கள். உண்மையில் இது கர்த்தர் தம் மக்களுக்கு அமைத்துள்ள நியமத்தை உடைக்கிறது. இந்த உடன்படிக்கை மனிதன் உடைப்பதற்கு காரணம் என்ன? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததே இதற்கு காரணம். மனிதன் தன்னுடைய அறிவினால் தன்னலனுக்காக எல்லா காலங்கள் பருவங்கள் உட்பட அனைத்தையும் மாற்றிக்கொண்டான். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என அழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவின் மூலம் சூறாவளி, மேகங்கள், காற்றழுத்த தாழ்வு அல்லது கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், மழை பொழிவு போன்றவற்றை கணிக்க முடியும். கர்த்தர் உருவாக்கிய சிக்கலான மனித மூளைக்கு பதிலாக செயற்கை நுண்ணறிவு உருவாகியுள்ளது. மேலும் மனிதர்கள் இப்போது ரோபோக்களாக மாற்றப்படலாம் அல்லது ஒன்றாக வேலை செய்யலாம். இந்த உண்மை வேதாகமத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. கர்த்தர் உருவாக்கிய உலகத்தை கட்டுப்படுத்த இரும்பும் களிமண்ணும் கலக்கும் என்று எங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை நாம் தான் தேட வேண்டும். தானியேல் 2வது அதிகாரம் 41வது வசனத்திலிருந்து 43வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நன்மை தீமை அறியும் மரத்திலிருந்து ஜீவ விருட்சத்தை பிரித்து வைத்திருப்பது கர்த்தரின் திட்டம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவே அந்த ஜீவ விருட்சம் மற்றும் சாத்தான் தான் நன்மை தீமை அறியும் மரம். பாவமானது ஜீவ விருட்சத்திலிருந்து பிரிக்கப்பட்டு விலக்கி வைக்கப்பட வேண்டும். ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை அறியும் மரத்தின் கனியை புசித்ததால் மனிதன் ஏதேன் தோட்டத்திற்கு வெளியே தன்னை தற்காத்து கொள்ள விதிக்கப்பட்டிருக்கிறான். மேலும் உண்மையான நித்திய ஜீவனை கொடுக்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் வரை மனிதன் இந்த இக்கட்டான நிலையை எதிர்கொள்வான். ஆகவே நாம் அந்த உண்மையான நித்திய ஜீவனை கொடுக்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் வழிகளில் நடப்போமாக. மறுபடியும் தேவ சித்தமானால் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.